எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே பார்த்தீங்கன்னா புயல் வரப்போகுது அப்படின்றத நான் கேள்விப்பட்ட உடனே எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற பூக்களை நான் ஒரு தடவை இந்த மாதிரி வீடியோ எடுத்து வச்சுப்பேன். அந்த பூக்கள் வந்து புயல் மழை வெள்ளம் வந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வந்து நமக்கு இந்த பூக்கள்லாம் ஒரு சில செடிகள்லாம் பார்த்திங்கன்னா அழுகி போயிடும். ஒரு சில செடிகள் பார்த்திங்கன்னா திரும்ப வந்து வளர்கிறதுக்கு சான்ஸே இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற பூக்கள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மறுபடியும் வச்சு உண்டாக்கணும். இந்த மாதிரி ஒரு டைமில் தான் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு தடவை வீடியோ எடுத்து வச்சுப்பேன். இந்த வருஷம் நான் வந்து புயல் வர்றதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்கலாம், நிறைய பேருக்கு வந்து பிடிக்காமலும் போகலாம். விருப்பப்படுறவங்க வந்து இந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா நிறைய காசு செலவு பண்ணி நாங்கள் வந்து ரோஸ் அந்த மாதிரி நிறைய பூ செடியெலாம் நிறைய வாங்கி வச்சு நாங்கள் உருவாக்குவோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தானே புயல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இருபது மரத்துக்கு மேலே விழுந்துருச்சு. அதே மாதிரி செடிகளும் பார்த்திங்கன்னா தண்ணி நின்று அதுவும் வீணாக போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம காசு செலவு பண்ணுறதுக்கு விட நம்ம வீட்டில் நம்ம மண்ணுக்கு எந்த செடி வந்து வச்சா அதுவே தானாக வளருதோ அந்த மாதிரி செடியை பார்த்து நாங்கள் இப்போ வைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ தண்ணி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. தண்ணி வந்து சரியாக வராது. அதனால் நாங்கள் அதிகமாக செடி வைக்கிறதே இப்போ வந்து விட்டுட்டோம். தண்ணியும் உரமும் அதிகம் எதிர்பார்க்காத செடிகளை தான் இப்போ நாங்கள் அதிகமாக வச்சுருக்கிறோம். இப்போ அந்த பூக்கள் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த எங்கள் தோட்டத்தில் அதிகமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கனகாம்பரம் பூ தான். அது எங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்றதுனால அந்த செடி அதிகமாக இருக்குது. இப்போ வந்து நம்ம என்னென்ன செடிகள் இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த கனகாம்பரமே பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வகையான கலரில் இருக்குது. அதே மாதிரி மல்லிகைப்பூ செடியும் பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு வகையில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்திங்கன்னா வேர்க்கடலை. இந்த வேர்க்கடலை நல்லாவே வளர்ந்து வந்துருக்குது. மழைக்கு அப்புறம் அந்த செடி வந்து இருக்காது அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஏன்னா தண்ணி வந்து இங்கே தேங்கி நிற்கும் அப்படின்றதுனால செடிகள் எல்லாம் அழுகி போயிடும். அதே மாதிரி வெள்ளம் அந்த தடவை அதிகமாகவே வந்துடுச்சு. எங்கள் வீடு ஃபுல்லாகவே தண்ணி நிறைய வந்துடுச்சு. மஞ்சள் கனகாம்பரம் பார்த்திங்கன்னா மூணு வகையான கலரில் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ யாரும் அதிகமாக வைக்கிறது இல்லை. தலையிலையும் அதிகமாக வைக்க மாட்றாங்க, அதே மாதிரி வீட்லேயும் அதிகமாக வைக்க மாட்றாங்க. இது வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக இருக்குது. இந்த செடி பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு லைட்டு, அதே மாதிரி கொஞ்சம் பூ பெருசாக இருக்கிறது, அந்த மாதிரி மூணு கலரில் வந்து எல்லோ கலரில் இருக்குது. அப்புறம் ஊசி கனகாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவுமே வந்து இருக்குது. இப்போ இது வந்து இது ஒரு கனகாம்பரம். இது வந்து இப்போ அதிகமாக நார்மலாக எல்லார் வீட்லேயும் வச்சுருக்கிறது தான் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மல்லிகைப்பூ செடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு வகையான மல்லிகைப்பூ செடி இப்போ பூ பூக்கலை. அந்த செடியில் அரும்பு வச்சு நல்லா பூ வரும்போது நான் உங்களுக்கு அதை ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். அது பார்க்குறதுக்கு ரொம்பவே ரோஸ் மாதிரி கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அந்த செடியெலாம் நான் இன்னும் வீடியோ எடுக்கலை. இப்போ எது எதெல்லாம் வந்து பூ பூத்துருக்குதோ அதை மட்டும் தான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த பூவெல்லாம் பார்த்திங்கன்னா தலையில் வைக்கிறோமோ இல்லையோ, ஆனால் நம்ம வீட்டில் இந்த மாதிரி பூத்துருக்கும் போது பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு இடமே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நாங்கள் அதிகமாக பூ வந்து பறித்து வைக்க தலையிலலாம் வைக்கிறது இல்லை, செடியிலே இந்த மாதிரி இருக்கும். எப்பயாவது வாரத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பறித்து யாராவது கேட்குறவங்கள்ட்ட கொடுத்துருவோம். இப்போ இந்த மாதிரி பூ பார்த்திங்கன்னா நல்லா செடியில் பூத்துருக்கும் போது அந்த இடமே பார்த்திங்கன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால தான் அந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த கனகாமரத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பாரிஜாதம் பூ பார்த்திங்கன்னா நிறையவே பூக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா பூக்கும்போது இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கும். இது எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பூக்கும்போது நல்லா ஒயிட்டாக இருக்கும். ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் மாறிடும். இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். பாரிஜாதம் பூ பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சோம் அப்படின்னாக்கா பாம்பு வரும் அப்படிலாம் சொல்லுவாங்க. எங்கள் வீட்டு சைடில் பார்த்திங்கன்னா நிறையவே பாம்பு இருக்கும். இந்த செடி வைக்கிறதுக்கு முன்னாடிலேருந்தே பாம்பு நிறையா இருக்கும். அதுவும் இந்த கட்டுவிரியன் பாம்பு பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. இப்போது அந்த பா பாரிஜாதம் பூ பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஒரு நாளைக்கு எப்படியும் வந்து ஒரு அஞ்சு பூ அந்த மாதிரிலாம் பூ பூக்கும். இது நாங்கள் சாமிக்கு பறித்து வச்சுருவோம். இது வந்து தேக்க மரம். அதுக்கு அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேர்க்கடலை செடி போட்டு வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா அந்த ஊசி கனகாமரம். அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த மல்லி மல்லிகைப்பூ செடி. இது வந்து ஒத்தடுக்கு மல்லி. இது நல்லா வாசமாக இருக்கும். அதிலே வந்து ரெட்டடுக்கு மல்லி, அப்புறம் ரோஸ் மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸில் பூக்கிற மல்லி, அதுக்கப்புறம் வந்து உலாந்த மல்லி, அதுக்கப்புறம் நிறைய இந்த மாதிரி மல்லிகைப்பூ செடி கொஞ்சம் நிறையவே இருக்குது. இப்போ இந்த வேர்க்கடலை செடி பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து கொஞ்சம் லைட்டாக துளிர் விட ஆரம்பிச்சிருக்குது. ஆனால் இந்த வெள்ளத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி இருக்காது. தேக்க மரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு தென்னை மரம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சாத்துக்குடி மரம். அதெல்லாம் வந்து இன்னும் பூ வைக்கல. அதுக்கு அடுத்தது எங்கள் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நந்தியாவட்டை, ஒத்தடுக்கு நந்தியாவட்டை சொல்லுவாங்க. இது வந்து சாமிக்கு பறித்து வைக்கிறதுக்காக அந்த செடி வச்சுருக்குறோம். இதுவுமே நிறையா பூக்கும். டெய்லியுமே நாங்கள் இது வந்து பறித்து சாமிக்கு வச்சுருவோம். இது வந்து ஒரே ஒரு அடுக்கு தான் இது பூ இருக்கும். ஆனால் அடுக்கடுக்காக பூக்கிற நந்தியாவட்டை செடி இருந்தது. பூ வந்து அது வைக்கலை, செடி மட்டும்தான் இருக்குது. இதுக்கு அடுத்தது வந்து பூ வைக்கலாம். அது அது வைக்கும்போது நான் உங்களுக்கு பூ காமிக்கிறேன். அது பார்க்கறதுக்கு ரோஸ் மாதிரி நல்லா பெரிய சைஸில் பூ பூக்கும். இந்த பூச்செடிகள் மட்டும் இல்லாமல் நிறைய வகையான மூலிகை செடியும் அதே மாதிரி பழ செடிகளும் நிறையா வச்சுருந்தோம். இப்போது தண்ணி இல்லாமல் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறையா காஞ்சிடுச்சு. இப்போ இருக்கிறது மட்டும்தான் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி செடி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி, குட்டியாக ஒரு செடி தான் நான் வச்சேன். அது நல்லா இந்த மாதிரி பெரிய இடத்துல படர்ந்து போயிடுச்சு. அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அந்த செடிக்கு இடையில பார்த்திங்கன்னா கற்றாழை அது நிறையா இருந்தது. ஸ்கூல் பிள்ளைங்க வந்து அதை உடச்சி உடச்சி போட்டு போயிட்டாங்க. அது அதிகமாக துளுக்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கனகாம்பரமும் அதுக்கு இடையில இடையில இருந்துச்சு. அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இது வீட்டு வாசலில் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் நிறைய பேர் வைக்கிறதில்ல. இதுக்கு பேர் வந்து அலரியா அல்லது அரளியான்னு தெரியல. மஞ்சள் அலரி பூ அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த காற்றுல வந்து சாஞ்சிடுச்சு. இந்த செடி இல்லை, இது மரமாக இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா பெரிய சைஸ் மரமாக இருந்துச்சு, காற்றுல சாஞ்சிடுச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து மாதுளம்பழம். இது வந்து கடைகளில் கிடைக்கிற மாதிரி வந்து நல்லா ரெட்டாக இருக்கும் அந்த பழம். இது வீட்டில் சாப்பிட்டு ஒரே ஒரு விதைய எடுத்து நான் ஊனி வச்சேன். அது வந்து இந்த மாதிரி மரமாயிடுச்சு. இதில் நிறைய பழம் வரும். ஆனால் நாங்கள் பறித்து சாப்பிட்றதுக்கு அணில் விடாது. அதையும் மீறி பழம் வந்துச்சுன்னா ஸ்கூல் பிள்ளைங்க வந்து பறிச்சுன்னு போயிடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை மரம். இது ரொம்ப வருஷமாக இருக்குது எங்கள் வீட்டில். நல்லா பெரிய சைஸ் மரமாக தான் இருக்குது. நிறைய பழம் வரும் இதில். இந்த பழத்தை நான் நான் தான் அதிகமாக பறித்து சாப்பிடுவேன். டேஸ்ட்டாக நல்லா சூப்பராக இருக்கும் இந்த பழம். இந்த கருவேப்பிலை பழம் நல்லா கருப்பு கலரில் இருக்கும். உள்ள விதை பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டு. இது யாரெல்லாம் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த மரம் பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக போகுது அப்படின்றதுனால கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி நாங்கள் ஏதாவது கருவேப்பிலை துவையல், அதே மாதிரி கருவேப்பிலை சாதம் அந்த மாதிரிலாம் சேர்த்து உடச்சி உடச்சி நாங்கள் அதை விட்டால் கூட அது நல்லா ஹைட்டில் தான் போகுது. கருவேப்பிலை இலையை பறித்து காய வச்சுட்டு அதை மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு நான் சேர்த்துப்பேன். அதே மாதிரி பொடி பண்ணி எண்ணெய் தலையில் தே தேய்க்கிற எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் சேர்த்து நான் தலையில் தேய்ச்சிப்பேன். அந்த மாதிரி யூஸ்ஃபுல்லுக்கெல்லாம் அந்த கருவேப்பிலை மரம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வீட்டில் கொஞ்சம் நிறையவே வாழை மரம் இருந்துச்சு. இப்போ இந்த வாழை மரம் பார்த்திங்கன்னா ஒரு மரத்தில் தான் இப்போ நல்லா கொலை வந்திருக்குது. இது வந்து தேன் வாழை. அதுக்கடுத்து கீழே பார்த்திங்கன்னா நிறைய மூலிகை செடியெலாம் இருக்கும். அதான் குட்டி குட்டியாக அந்த சின்ன சின்ன செடியாக இருக்கும். அது அப்புறம் நல்லா வேலியில் நல்லா படர்ந்த மாதிரி ஆகிடும். அதனால் நாங்கள் தேவையானப்போ நம்ம பறித்து பறித்து நாங்கள் கீரைலாம் கடைஞ்சி சாப்பிடுவோம். அதுக்கடுத்து வந்து இந்த பழம் பார்த்திங்கன்னா இங்கு பழம் அப்படின்னு நாங்கள் சின்ன வயசில் சொல்லுவோம். இந்த பழம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது கொஞ்சம் சத்தான பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்லா பெரிய சைஸ் பழம். ஒரு பத்து பழம் எடுத்து பிழிஞ்சோம் அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு சொட்டு சாறு வரலாம். இதோடைய சாறு பார்த்திங்கன்னா நம்ம தலையில் நேச்சுரல் ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறாங்க. இது கூட அவுரிலை பொடி, மருதாணி பொடி இதெல்லாம் சேர்த்து நேச்சுரலாக வந்து ஹேர் டை ரெடி பண்ணி அதை க முடி வந்து கருப்பு கலரில் மாறுறதுக்காக இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி இந்த பழத்தில் நிறைய சத்துக்களும் இருக்குது. இந்த பழத்தை நீங்களும் பார்த்திங்கன்னா சாப்பிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இது வேலி ஓரங்கள்லாம் நிறையா இருக்கும். சின்ன வயசில் ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பழத்தை நிறைய பறித்து நாங்கள் இங்கு பெண்ணில் இங்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு பிழிஞ்சு பிழிஞ்சு விடுவோம். ஆனால் இது சாறு வந்து ரொம்பலாம் வராது, லைட்டாக தான் வரும். அந்த மாதிரிலாம் நாங்கள் இதை வந்து சின்ன வயசில் யூஸ் பண்ணியிருக்கிறோம். நான் சாப்பிட்டது போக மீதி இவ்வளோ பழம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நான் மறுபடியும் அப்புறமே சாப்பிடுவேன். இது பார்க்குறதுக்கு அப்படியே நாவல் பழம் மாதிரி கலர் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பழம் சாப்பிட்ட உடனே பார்த்திங்கன்னா நாக்கு கருப்பு கலரில் மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடெலாம் நம்ம நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சதுக்கப்புறம் நார்மல் கலர் வந்துடும். இந்த பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க, யாருக்கெல்லாம் அந்த பழம் பிடிக்கும், இந்த பழத்துடைய பேர் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சவங்க கமெண்டில் வந்து சொல்லுங்கள். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் புதினா செடி வச்சுருக்குறோம். கடையிலேருந்து புதினா கீரை வாங்கிட்டு வந்து கீரையெல்லாம் பறிச்சதுக்கப்புறம் அந்த வேரை எடுத்து நம்ம இந்த மாதிரி வந்து பதியம் போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா நல்லாவே சூப்பராக இந்த மாதிரி வந்து துளிர் எடுத்து வரும். இந்த புதினா கீரையை பார்த்தாலே எனக்கு நாக்கில் தண்ணி வரும். அந்தளவுக்கு எனக்கு புதினா பிடிக்கும். இப்போ இந்த புதினா கீரை பார்த்திங்கன்னா மருந்து எதுவுமே போடாமல் நம்ம வீட்டிலே நேச்சுரலாக நம்ம இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து கெமிக்கல் எதுவுமே இல்லாத இந்த மாதிரி வளர்த்து நம்ம சாப்பிடலாம். இந்த புதினா கீரையை நம்ம சாப்பிடும்போதும் அதோடைய வாசனையை நுகரும் போதும் நமக்கு மனசு சோர்வாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நல்லா புத்துணர்ச்சி பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கீரையை வளர்க்குறதுக்கு நமக்கு நல்ல பெரிய இடம்லாம் தேவையில்லை. ஒரு சின்ன ஜாடி இருந்தால் கூட நம்ம அதில் வந்து மண் கொட்டி நம்ம இந்த மாதிரி வந்து அந்த வேரை ஊனி விட்டோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து துளிர் விட்டு வரும். அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி வரும். இந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு பிடிச்சதுனாக்கா ட்ரை பண்ணுங்கள். புதினாவுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு செடி. சட்டி கருணை, மண்டை கருணை அப்படிலாம் சொல்லுவாங்க. நல்லா பெரிய சைஸில் இருக்கிற கருணக்கிழங்கு செடி. இது வைக்கிறதுக்கு எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நானாக வச்சேன். இது எப்படி வச்சேன்னு பார்த்திங்கன்னா, வீட்டில் வச்சுருக்கும் போது நல்லா துளிர் விட்டு வந்துச்சு. அப்போ நான் இதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சது, அந்த எந்த பக்கம் துளிர் விட்டு வந்ததோ அதை மட்டும் நான் கட் பண்ணி வச்சது அந்த பெரிய செடி. முழு கிழங்கா எடுத்துகிட்டு வந்து நட்டது தான் அந்த சின்ன செடி. அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த பக்கம் துளிர் விட்டு வருதோ முளைச்சி வருதோ அதை மட்டும் நம்ம கட் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா பெருசாக வருது. ஒரு முழு கிழங்கா வச்சா அது சின்ன சைஸில் தான் வந்திருக்குது. எனக்கு தெரிஞ்ச எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை என் கூட என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கருணைக்கிழங்கு செடி நான் வருஷத்துக்காவது ஒன்று வச்சுருவேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்தேன். அது வந்து நான் ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த செடி பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கு ஆறு மாதம் ஆகுது வச்சு. இப்போ இந்த வருஷத்துக்கு நம்ம காய் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மழை வந்துச்சு அப்படின்னாக்கா இந்த செடி அழுகி போயிடும். அழுகி போயிடுச்சுன்னா நமக்கு கிழங்கு சின்ன சைஸில் தான் கிடைக்கும். இப்போ அதுக்கு அடுத்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு செடி வச்சுருக்கிறேன். சேப்பங்கிழங்கு செடியை பார்த்திங்கன்னா எலி வைக்க மாட்டுது. பெருச்சாளி பார்த்திங்கன்னா நிறைய வந்து இந்த கிழங்குலாம் வந்து தோண்டி வந்து சாப்பிடுதா என்னன்னு தெரியல. ஆனால் செடியோடு பிடுங்கி போட்டு போயிடுது. இந்த ஒரு செடி மட்டும்தான் மிச்சமாக இருக்குது. ஆனால் சேப்பங்கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு, செடி நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கா ஒரு பத்து கிழங்காவது வருது. அந்த கருணக்கிழங்கு மட்டும் நாங்கள் ஒரு கிழங்குக்கு மேலே எடுத்தது கிடையாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பாவக்காய் செடி. பாவக்காய் செடியில் நிறையா பழம் பழுத்து இருக்குது. இது நாங்கள் விதைக்காக விட்டு வச்சுருக்குறோம். அதுவாக கீழே விழுந்து அதுவாக முளைச்சிரும். இந்த பாவக்காய் பார்த்திங்கனாக்கா மினி பாவக்காய், குட்டி குட்டியாக இருக்கிற பாவக்காய் செடி. இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பெரிய பெரிய சைஸில் இருக்கிற பாவக்காய் செடி இருக்குது. ஆனால் அதில் வந்து காயெலாம் அதிகமாக வைக்கலை. இப்போ இந்த பாகற்காயில் பார்த்திங்கன்னா இப்போது கொஞ்சமாக நான் பறித்து வச்சுருக்கிறேன். அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம கீரை செடி வச்சுருக்கிறோம். கீரை வந்து வைக்கலை, அதுவாக தானாக முளைச்சிது. அது என்ன கீரை அப்படின்னா பசலைக்கீரை, கொடி பசலை அப்படின்னு சொல்லுவாங்க. பசலைக்கீரையில் மூணு வகை இருக்குது. தர பசலை, செடி பசலை, கொடி பசலை. செடி பசலையும் இப்போ இருக்குது. நான் அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை நான் ஒரு ஏதாவது ஒரு ரெசிபி செய்யும்போது அந்த கீரையை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். செடி பசலை. தர பசலையில் நான் ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருக்கிறேன். இது வந்து கொடி பசலை.
ஒரு கையில் மொபைல் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் பாவக்காய் பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. கொடிலாம் இழுத்துகிட்டே வர்ற மாதிரி இருக்குது. இப்போ நான் இந்த பாவக்காய் பறிக்கிறப்பவே பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே நமக்கு வந்து கொடி பசலை செடி வரும். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த கொடி பசலை பார்த்திங்கன்னா நம்ம பருப்பு போட்டு கடையும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். செடி பசலையும் கொடி பசலையும் பார்த்திங்கன்னா பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ரெண்டுமே பக்கோடா போடுறதுக்கும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த தர பசலை மட்டும்தான் வந்து புளி போட்டு கடைவாங்க, அதுவுமே நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு இடையிலே பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை இருக்குது பாருங்கள். இந்த கீரையில் பழமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் பறித்து சாப்பிட்ருவேன். அதுவே காயாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அதை பறித்து காய வச்சு நம்ம காரக்குழம்புலாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். விதை போடாமல் ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா மணத்தக்காளி கீரை தானாகவே வளரும். அந்த மாதிரி வளர்கிற செடியை தண்ணி ஊற்றி நல்லா பார்த்துக்கோங்க. அதுலேருந்து நம்ம கீரை எடுக்கலாம், பழம் எடுக்கலாம், காய் எடுக்கலாம். காயிலேருந்து நம்ம வத்தல் எடுக்கலாம். இதை நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறத விட நம்ம வீட்டிலே ரெடி பண்ணுறது ரொம்ப நல்லா ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். கடையில் வாங்குறது பார்த்திங்கன்னா மண்ணெல்லாம் இருக்கும். அது நம்ம குழம்புல தாளித்து கொட்டினதுக்கப்புறம் தான் தெரியும் அது மண் இருக்குதுன்றது. இப்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பார்த்திங்கன்னா கொடி பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரையே பார்த்திங்கன்னா மூணு வகையான பசலைக்கீரையுமே இந்த மூட்டு வலி இருக்கிறவங்க அதிகமாக சாப்பிடலாம். அந்த மாதிரி சாப்பிடும்போது மூட்டு வலி அதிகம் வராது. இந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த குழகுழப்பு தன்மை இந்த கீரையிலையும் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி கீரை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா பக்கோடா மாதிரி செய்து சாப்பிட்டீங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பாகற்காயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கையால் ஒரு வழியாக பறித்து எடுத்துட்டேன். இது வந்து கொஞ்சம் தான் காய் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம பாகற்காய்க்கு அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடாரங்காய் அப்படின்னா நார்த்தங்காய். நாங்கள் வந்து நார்த்தங்காய் தான் சொல்கிறோம். ஒரு சில பேர் இது வந்து கடாரங்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மரத்தில் வந்து நாங்கள் பழம் பழுத்தாலும் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நாங்கள் ஊறுகாயும் வருஷம் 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 போடுவோம். இந்த மரம் பார்த்திங்கன்னா இந்த புயலில் வந்து சாஞ்சிடுச்சு. இந்த மரம் இப்போ இல்லை. சைடில் பார்த்திங்கன்னா ஒரு தொட்டி மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த தொட்டி வரைக்குமே இந்த தடவை வந்து வெள்ளம் வந்துடுது, ஊருக்குள்ளே தண்ணி வந்துடுது. இப்போ எங்கள் வீடுலாம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும்தான் பாக்கி, மீதி எல்லாமே தண்ணி ஃபுல்லாக கீழே இறங்கணும் அப்படின்னாக்கா இடுப்பு அளவுக்கு தண்ணி, இடுப்புக்கு மேலே தண்ணி வந்துடுச்சு. இது வந்து நான் மழைக்கு முன்னாடி எடுத்த ஒரு வீடியோ. நான் மழைக்கு அப்புறம் ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போது இந்த காயெலாம் நான் வந்து கொஞ்சம் பறித்து எடுத்துக்கிட்டேன். தானே புயல் வந்தப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் இதே மாதிரி ஒரு மரம் முன்னாடி பக்கமாக வச்சுருந்தோம். அந்த மரத்தில் நல்லா பழம் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பழத்தெலாம் நாங்கள் பறிக்காமல் காற்று மழை அப்படின்றத ஒரு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம். அப்போ பார்த்திங்கன்னா மழையில் அந்த காற்று மழையில் பழம் எல்லாமே கீழே கொட்டி மரமும் கீழே சாஞ்சிருச்சு. அப்போ எங்களுக்கு அந்த காயெல்லாம் பொறுக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதனால் முன்கூட்டியே இந்த மாதிரி காயெல்லாம் நான் பறித்து வச்சுட்டேன். இப்போ இந்த பழம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பக்கம் மாதுளை மரம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பக்கம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி பின்னாடி பக்கமும் வீட்டுக்கு பின் சைடும் ஒன்று ஒரு மரம் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்குறது வீட்டுக்கு பின்னாடி பின் சைடெலாம் இருக்கிற அந்த மாதுளை மரம் தான்.
இந்த மாதுளை பிஞ்சுலாம் பார்த்திங்கன்னா பிஞ்சாக பறித்தோம் அப்படின்னாக்கா ஒரு யூஸும் இல்லை. அதனால் நாங்கள் அப்படியே மரத்துலேயே விட்டுட்டோம். அது பழுக்கிறப்ப பழுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். இருந்தால் பார்த்துக்கலாம், இல்லை கீழே கொட்டுச்சுன்னா அப்படியே விட்டுற வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கற்பூரவள்ளி பார்த்திங்கன்னா அதிகமாக இப்போ இல்லை வீட்டில். அந்த வெள்ளம் தண்ணி வந்து நிற்கிற வச்சு அதில் வந்து எல்லாமே ஓரளவுக்கு செடியெலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. தானே புயல் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் நிறையா செடிகள் இருக்கும். ரோஸ் ரோஸ்லாம் நிறைய வெரைட்டியில் வச்சுருந்தோம். அந்த புயலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அதிகமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து நாங்கள் செடியெலாம் வைக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டோம். இப்போது வந்து இப்போ மீதி இருக்கிற மிச்சம் மீதி இருக்கிற அந்த செடியாவது நம்ம வந்து இப்போ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம பின்னாடி வந்து நம்ம என்னென்ன செடிகளை வச்சுருந்தோம் அப்படின்றது பார்க்கலாம் அப்படின்றதுக்கு என்னுடைய ஞாபகத்துக்காக நான் வந்து இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இப்போது வெள்ளத்துக்கு அப்புறம் அந்த வீடியோ வீடியோ எடுத்துருக்குறேன். வெள்ளத்துக்கு அப்புறம் தண்ணி எந்த அளவுக்கு வந்திருக்குதுன்னு பாருங்கள். நான் உங்கள்கிட்ட ஒரு தொட்டி காம் காமிச்சிருப்பேன். அந்த தொட்டி வந்து இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இதோ தெரியுது பாருங்கள், தொட்டி வந்து எந்த அளவுக்கு வந்து வெள்ளம் வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமும் தண்ணி அதிகமாக வந்துச்சு. நான் அதுக்கப்புறம் வந்து வீடியோ எடுக்கலை. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை, அதே மாதிரி வந்து டவர் இல்லை, எதுவுமே இல்லை, எந்த வசதியுமே இல்லை. இருந்த வரைக்கும் நான் வீடியோ எடுத்து இப்போ போஸ்ட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு. இந்த வெள்ளம் வந்ததுக்கப்புறம் ரெண்டு நாள் கரண்ட் இல்லை, தண்ணி அந்த மாதிரி எந்த வசதியுமே இல்லை. அது அதுக்கு முன்னாடி ரெண்டு நாள் புயல் வந்துச்சு. அப்போயும் வந்து கரண்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துச்சு. ஸோ அப்போல்லாம் வந்து அதிகமாக கரண்ட் இல்லை அப்படின்றதால கொஞ்சமாக நான் வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரோடெலாம் வந்து தாண்டி வந்து தண்ணி போயிட்டுருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப மோசமான புயல் அப்படின்னா அது தானே புயல் தான் சொல்லுவேன். வீடுகள்லாம் சேதமாயிடுச்சு. அதே மாதிரி எங்கள் வீடும் நிறைய சேதமாயிடுச்சு. அதே மாதிரி தோட்டம் ஃபுல்லாகவே மரங்கள் சாஞ்சு கிடந்தது. அப்போ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு மொபைல்லாம் கிடையாது. இப்போ என்கிட்ட மொபைல் இருக்குது அப்படின்றதுனால இப்போ நான் எங்கள் வீட்டு செடிகளை ஞாபகத்துக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த புய புயலையும் நம்ம ஞாபகத்துக்கு வச்சுக்கணும், வெள்ளத்தையும் ஞாபகத்துக்கு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து அந்த செடிகள்லாம் பார்க்கறதுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங்.